தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம் விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் Raghav Mitran உடைய படைப்பில் பிக் பாஸ் ராஜீவ் ஜெயமோகனுடைய நடிப்பில் ஒரு தமிழ் படமாக நம்மூர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய பன் பட்டர் ஜாம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் ஆகப்படுது, கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்தினோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இந்த படத்தினோட ஆரம்ப கட்டத்தில் ரெண்டு பேரண்ட்ஸு ஒரு கல்யாணத்தில் எத்தாச்சியாக சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போயிடுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த காலத்து பிள்ளைங்க காலேஜ் அப்படிங்கிற பேரில் போய் காதல் எல்லாம் பண்ணி கண்ட விஷயத்தையும் செஞ்சு நம்மளுடைய கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துகிறாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வைக்கணும். அது எப்படின்னா, எங்கள் பையனை உங்கள் பொண்ணுக்கும் உங்கள் பையனை எங்கள் பொண்ணுக்கும் இவங்களை வந்து நாம் இப்போவே வந்து முடிவு பண்ணிக்கிட்டோம், இவங்களுக்கு இவங்க தான். ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் அது லவ் மேரேஜாக இருக்கணும், நமக்கு தான் தெரியும் அது அரேஞ்ச் மேரேஜ்னு. ஸோ +2 படிக்கிற இவங்க காலேஜுக்கு போகும்போது இவங்களை லவ்வர்களாக்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நம்மளோட வேலை அப்படின்னு ரெண்டு பேரும் உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ இந்த உடன்படிக்கை நல்லபடி உருப்படியாக வந்துச்சா இல்லை உருப்படாமல் போச்சா அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. கதை அப்படின்னு பார்க்க போனால் ஒரு சிங்கிள் லைன் தான். இந்த படத்தினுடைய நிறை குறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய முதல் நிறையா நான் பார்க்குறது ஒன்று தேவதர்ஷினி அண்டு சரண்யா பொன்வாணன். இவங்க ரெண்டு பேர் தான் உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. பட் இந்த உடன்படிக்கை வந்து உருப்படியாக வரணுமேங்கிறதுக்காக இவங்க பிள்ளைங்க கிட்ட இந்த பேரண்ட்ஸ் படக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் ரொம்ப அழகாகவே அவங்க அந்த நடிப்பின் மூலமாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பெரும்பாலும் தேவதர்ஷினி அண்ட் சரண்யா பொன்வாணன் நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஈகோ கிளாஸில் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம இட்டுக்கிட்டி நடிச்சிருக்காங்க அப்படின்னு நாம் சொல்லலாம். அடுத்ததாக இந்த படத்தினுடைய இன்னொரு நிறையா நாம் பார்க்குறது, இந்த மாதிரி லோ பட்ஜெட் படங்களுக்கு காலவாரி விடக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா சினிமாட்டோகிராஃபி தான். அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. பட் இந்த படத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக சினிமாட்டோகிராஃபி இருந்தது. எனக்கு அது ரொம்பவே பெரும்பாலான இடங்களில் இந்த பட காட்சிகளாகப்பட்ட படமாகட்டும், அந்த நடிகர்கள் நடிப்பை பர்ஃபெக்டாக வந்து எந்த ஆங்கிளில் எப்படி வச்சு எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பண்ணதாகட்டும்னு சொல்லி சினிமாட்டோகிராஃபிக்கு இந்த படத்துக்கு மிகப்பெரிய பங்குண்டு, ரொம்ப நல்லாவே இருந்தது. அடுத்ததாக இந்த படத்தினுடைய பின்னணி இசை பெருசாக இல்லைனாலுமே சுமாராக இருந்தது. அதே மாதிரி இந்த படத்தோட நடிப்பு அப்படின்னு பொறுத்தா ஒரு பக்கம் bhavya trikha, இன்னொரு பக்கம் ராஜு. இவங்க ரெண்டு பேருமே வந்து bhavya trikha இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. பட் ராஜு வந்து ஒரு புதுமுக நடிகர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 படங்கள் நடித்த ஒரு அனுபவம் நடிக்கிற மாதிரி பெரும்பாலான இடத்துல அவரோட நடிப்பு நல்லாவே இருந்தது. ரொம்ப ஓவர் டூ பண்ணிடுற மாதிரி நமக்கு ஒரு சில இடங்கள்ல அவரோட நடிப்பு பார்க்கும்போது எரிச்சல் வந்தது. இவனை மூஞ்சி மூஞ்ச குத்துனா என்ன அந்த மாதிரியான பெரும்பாலான இடங்கள்ல அவருடைய நடிப்பு இருந்தது. பட் அது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. பட் ஒரு சில இடங்களை பார்க்கும்போது it's going to over do அப்படிங்கிற மாதிரி இருந்தது நமக்கு. அதே மாதிரி Bhavya Trikhaவோட நடிப்பெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, பெரும்பாலான இடத்துல நல்லாவே நடிச்சிருக்காங்க. என்ன இவங்க தான் கதாநாயகியா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு இந்த இன்னொரு கதாபாத்திரம் வரும். ஸோ இது ரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ கிளாஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த ரெண்டு பேர்ல யார் கதாநாயகி, யார் தான் கடைசியாக சேருவாங்க, இவங்க ஒரு பக்கம் ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்காங்களே, இந்த மாதிரி ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு வருது. அப்படி இருந்தாலுமே ஆக்டர்ஸோடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் பெரும்பாலான இடத்துல நல்லாவே இருந்தது. இப்போது இந்த படத்தினுடைய குறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்குள்ளதாங்க ஓடுது. அப்படி 2.5 மணி நேரத்துக்குள்ளே ஓடினாலுமே படம் ஓடுது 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 ஓடிக்கிட்டே இருக்குடா அப்படிங்கிற மாதிரி, ஏப்பா இந்த இடைவேளையெல்லாம் விடுவீங்களா, இல்லை இடைவேளையே விடாமல் இடைவிடாமல் படத்தை ஓட்டி முடிச்சு அப்படியே சிங்கிள் இதில் நம்மளை வெளியே அனுப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் முடிகிற வரைக்குமே நமக்கு ஒரு சலுப்பு, கிளேசியான சீன்ஸு, நிறைய விஷயங்கள் எரிச்சல் ஊட்டக்கூடிய விதங்கள்லாம் நிறைய இந்த படத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, செகண்ட் ஹாஃப் முடிஞ்சு ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு செகண்ட் ஹாஃபுக்கு தான் போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹாஃப்லேயும் சேம் அதே மாதிரியான நிறைய காட்சிகள் இருந்தது. இந்த படம் பார்க்க போனால் ஒரு பக்கத்தில் பிரியாத வர வேண்டும், 90s kids எல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு படம் பிரியாத வர வேண்டும். ஸோ அதே பணியில் 2K and Gen Z கிட்ஸை வந்து டோட்டலாக அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள நோக்கியே இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லிட்டாங்க, இந்த படம் ஒரு கலாச்சார சீர்கேடு அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற 2K and Gen Z கிட்ஸுக்கு சரியான டிசிஷன் எடுக்க தெரியல, எப்படி நாசமாக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ரொம்பவே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி காதல், கல்யாணம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை, இந்த மூணுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே இவனுங்களுக்கு என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும். டே காதல் கல்யாணமெல்லாம் எதுக்குடா பண்ணுறீங்க, அதையும் தாண்டி நிறைய விஷயம் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒளிஞ்சு போங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களாகட்டும் இந்த படத்தில் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் ஏப்பா இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, தப்பு, கன்னத்தில் போட்டுக்க அப்படிங்கிற மாதிரியும் நொட்டுறாங்க ஒரு சில இடத்துல. அதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது இது வந்து அந்த அளவுக்கு சரியில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. அதே மாதிரி இந்த படத்தினோட கதை அப்படிங்க பார்க்கும்போது சாதாரணமாக வந்து ரெண்டு பேரண்ட்ஸு சந்திச்சுக்கிறாங்க, உங்கள் பையன் எங்கள் பொண்ணு இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்களுக்கு அது லவ் மேரேஜே தெரியணும், பட் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இந்த இடத்துல தாங்க டோட்டலாக கதை இடிக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து தூரத்து சொந்தமாக இருந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கல்யாண வீட்டில் சந்திச்சுக்கும் போது பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரான விஷயம். அப்படி இருந்தாலும் யாருன்னே தெரியாத ரெண்டு பேரண்ட்ஸை சந்திச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், ஆனால் அது வந்து அவங்களுக்கு தெரியாமல் நாம் வந்து காய் நகர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை ஏற்படுத்தி இந்த ஐடியாலஜியில் இந்த கதையை நகர்த்தி கொண்டு போகிற விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் லாஜிக் அப்படிங்கிறது பெருசாக இடிக்குதுடா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. சேம் டைம் இதெல்லாம் உருப்புடுற விஷயமா, நடைமுறைக்கு சாத்தியப்படுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்களும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பன் பட்டர் ஜாம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னும் நல்லா இல்லை, பட்டரும் நல்லா இல்லை, ஜாமும் கொஞ்சம் ஊச்சி போன மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே ஓகே வாட்ச் ஃபார் theatres, அவ்வளோதான். ஒன்ஸ் வாட்சபிள் மூவி. அடல் கண்டென்ட்டை பொறுத்த மட்டும் பெருசாக இல்லைனாலும் ஒரு சில விஷயங்களை உள்ளே செஞ்சு வச்சுருக்காங்க. குழந்தைங்களோட பார்க்கறத நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மனசுக்கு நெருடலாகவும் கொஞ்சம் முகம் சுளிக்கும் மனமாகவும் இருக்கத்தான் செய்யுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹானஸ்ட்டாக ஓப்பன் ஒப்பீனியன் என்னோடது இதுதான். ஒருவேளை இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒவ்வொரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க.